போன வாரம் காமிச்ச மாதிரி இருக்குது. போன வாரமாக காமிச்சேன், அதுக்குள்ளே ஒரு வாரம் ஆயிடுச்சு. அது என்னவா இருக்கும்? அது வெள்ளி கோலம். அதுக்கு பக்கத்தில் நட்சத்திரங்கள் இருக்குது சின்ன சின்னதாக. அது கேமராவில் தெரியல. ஆனால் இது எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? சரி, ஓகே. இன்றைக்கி மே 2. இன்றைக்கி குடி இல்லாமல் 31வது நாள். ஒரு மாதத்தை கடந்தாச்சு. ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் ஆரம்பிச்சிருச்சு. நாளைக்கு சனிக்கிழமை, நாளான்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, 2 நாளும் வேலை வந்துட்டு பின்னி எடுத்துருவாங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி மதியம் 2 மணிக்குலேருந்து 3:30 மணி, அந்த 1.5 மணி நேரம் பின்னிரும் பின்னி சப்ளையர் வேலை. ஏன்னா நமாஸ் பண்ணிவிட்டு வருவாங்க. நமாஸ் பண்ணிவிட்டு வரவங்க இங்கே பள்ளிவாசல்லாம் பக்கத்தில் இருக்குது. அட் அ டைமில் சும்மா கடைக்கு 3 என்ட்ரன்ஸ் இருக்குது. 3 இடத்துலேருந்தும் அட்டாக் பண்ணுவாங்க கஸ்டமர்ஸ். 3 இடத்துலேருந்தும் வருவாங்க. ஒன்றுமே பண்ண முடியாது. அப்படியே கடையை ஸ்தம்பிச்சு போயிடும். அப்படி கூட்டம் வந்து ஏறிடும் கடையில். அதை சமாளிக்கணும். நாளைக்கு சனி ஞாயிறு 2 நாள் காலா வியாபாரம் பின்னிடும் பின்னி. நார்மலாகவே காலா வியாபாரம் கஷ்டமாக இருக்கும். இந்த சனி ஞாயிறு 2 நாளில் பயங்கரமான ஆர்டர் வரும். ரொம்ப டஃப்பு கொடுக்கும். அதுக்கெலாம் டெக்னிக்ஸ் வந்துட்டு மைதாவை எப்படி வந்துட்டு நல்லா பதமாக வச்சுருக்கலாம்னு சொல்லி ஒரு 2-3 நாளாக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் அது சனி ஞாயிறுக்கு தான் செட் ஆகும். இன்றைக்கி நான் அமைக்க வைக்கிறது கெட்டு போயிடும், ரொம்ப லூஸ் ஆகிடுது. அதனால் சனி ஞாயிறில் மட்டும் அப்படி அமைக்க வைக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். பார்ப்போம், ஐடியா பண்ணுவோம். நான் இப்போ போடலைன்னாலும் வேறு ஒருத்தன் போட தான் போகிறேன். ஏற்கனவே ஒருத்தன் அதே கஸ்டமர்ஸை கவனித்து வந்தேன், அதே கூட்டத்தை கையாண்ட வந்தான். அப்படின்னும் போது இன்னொருத்தனால முடியாது, ஏன் நம்மளால் முடியாது? நம்மளாலேயும் முடியும். அந்த நம்பிக்கையில் தான் முதலாளி நம்மளை வச்சுருக்கிறாங்க. பண்ணிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பண்ணிடுவோம், பின்னிடுவோம். ஓகே. என்னவா இருக்கும் அது? அங்கே ஒரு நட்சத்திரம் மாதிரி தெரியுது பார்த்தீங்களா? அது ஒரு ஏரோப்ளேன் லைட்டு போட்டுகிட்டே வருது. கரெக்டாக எனக்கு என்னைய பார்த்து வர மாதிரியே வருது இந்த ஏரோப்ளேன் நேராக.
நாங்கள் ஒருத்தர் நின்று தம் அடிக்கிறான் பாருங்கள், டீ குடிக்கிறானா அந்த கடையோட கைப்பந்தரி ராமநாதபுரம் அந்த பையன் சொன்னல ஏரோப்ளேன்னு அப்படி மூவ் ஆகி போயிட்டுருக்கு பாருங்கள். ஒரு நாள் இதில் தான் போனாட்டுக்கு. என்ன நம்ம கடை கோழிக்காரர் வந்திருக்கிறாரு. கோழிக்காரர் வந்து கோழி இறக்கிட்டு இருக்காரு கடையில். Okay, let's starts.
போயிட்டுருக்கு பரபரப்பாக. இப்போ எண்ணெய் எடுக்கிறதுக்காக ரூமுக்கு வந்தேன். இப்போ தான் மைதா பிணைஞ்சு முடித்தோம். அதோட இருக்குது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, இன்றைக்கி நமாஸ் பண்ணிவிட்டு அந்த 2 மணிக்கு மேலே கூட்டம் அப்படியே அள்ளும் பாருங்கள். போன வாரம் மசூதிலேயே இது சாப்பாடெலாம் போட்டாங்களாம், அதனால் போன வாரம் கொஞ்சம் கம்மி தான். ஆனால் இந்த வாரம் வெள்ளிக்கிழமை இன்றைக்கி பின்னிருச்சு பின்னிச்சு கூட்டம். சிஸ்டம் வேறு. எவ்வளோ கஷ்டமாக தெரியுமா போச்சு இன்றைக்கி. ஒன்றும் முடியல, எல்லா கஷ்டமும் இங்கே வா இங்கே வா இங்கே வான்னு கூப்பிட்றாங்க. எப்படி போகிறது? ஒன்றும் எல்லாருமே வேலை பார்த்தாங்க இன்றைக்கி. ஆனால் ஆச்சரியமாக இருந்துச்சு எனக்கு. பயங்கர ஹார்ட் இன்றைக்கி.
நண்பர்களே, பயங்கரமாக தூக்கம் வருது, செம்ம டயர்டு இன்றைக்கி. நாளைக்கு சனிக்கிழமை, நாளான்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. இந்த 2 நாளும் வந்துட்டு பிஸ்னஸ்ஸு பின்னிடும் பின்னும். காலையில் வியாபாரம், ரொட்டி பிஸ்னஸ்ஸு. அதனால் ரெஸ்ட் எடுக்கணும். ரொம்ப டயர்டாக இருக்குது. கொஞ்சம் நாளாக சரியாக தூக்கம் இல்லை. 5 மணி நேரம் அப்படி தான் தூங்குகிறேன். வேலை அதிகமாக போகுது. அதனால் இன்றைக்கி நான் சீக்கிரம் தூங்குகிறேன் நண்பர்களே. ஓகே, நாளைக்கு சனி ஞாயிறு. இந்த வாரம் என்ன நடக்கும்னு தெரியல. ஓகே, பார்த்துக்கலாம், பின்னிடுவோம் பின்னி. ஓகே, சம்பளம் தான் ஏற்றலை, அதுதான் மனசு ரொம்ப கஷ்டமாகவே இருக்குது. அதை உள்ளது மீள முடியல. 1.25 வருஷம் பிரார்த்தனை மாதிரி அது எதிர்பார்ப்பு, அது கிடைக்கலன்றது மனசு ஏற்றுக்க முடிய மாட்டேங்குது. It's okay, கடவுள் நமக்கான சித்தம் அதுதான் போது என்னன்னு பார்ப்போம். கடவுள் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறார். ஓகே.